சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நாகூர் காரைக்காலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான முர்த்தபா தான் பண்ணியிருந்தேங்க. அதாவது சிக்கன் முர்த்தபா. நிறைய வெரைட்டி இருக்குங்க முர்த்தபாவில். நீங்கள் நாகூரோ காரைக்காலோ போனீங்கன்னா எல்லா வித ஹோட்டல்லையுமே இந்த முர்த்தபா சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாட்டுக்கோழி வறுவல், இந்த சிக்கன் முர்த்தபா, அடுத்தது நல்லாம்பட்டி சிக்கன், அதுக்கப்புறமா எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நல்லா ஸ்பாஞ்சியான இட்லி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து இந்த முர்த்தபா தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த முர்த்தபாவுக்கு நான் வந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே மைதா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த முர்த்தபா வந்து நம்ம செய்கிறப்ப நல்லா இருக்கும். இதுக்கு வந்து வெறும் நான் கொஞ்சமாக பால், உப்பு, ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ உள்ளடம் பண்ணுறதுக்காக சிக்கன் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து சில பேர் மிக்சியில் போடுவாங்க. நான் மிக்சியில் போட்டு நம்ம கொல கொலன்னு அரைக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இது வந்து ஒரு 300 கிராம் சிக்கன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2, மல்லித்தழை, தக்காளி, கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தாளிக்கிறப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ இதில் ஆயில் விட்டாச்சு. இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் ரொம்ப கம்மியாக போடணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், இந்த கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இது வந்து மசாலா ரொம்ப இருக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ரொம்ப இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப திகட்டிரும். இப்போ நான் டேபிள் சால்ட்டு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இது மட்டனில் பண்ணலாம், ப்ரானில் பண்ணலாம், நிறைய வெரைட்டி அவங்க பண்ணுவாங்க. அதே இந்த ஜாலர் முர்த்தபாம்பாங்க, அது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுட்ருக்கிறேன். இதை கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணி ஊற்றி இதில் மெயினாக பச்சை மிளகாய் போடணுங்க. அதை மறந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக தான் போடுறேன். இப்போ இதுலேயே கரம் மசாலா, பெப்பர் தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டாச்சு. இதை தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது வெந்ததுக்கப்புறமா தான் நான் அடுத்த ப்ராசஸ் பார்க்கணும். ஆனால் மைதா மாவு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா நம்ம இந்த பரோட்டாக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து பிசைஞ்சு வைப்போமோ அந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இப்போ அது ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பண்ணுறேன். இப்போ இதில் நல்லா அந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறமா ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றுறேன். இது வந்து நீங்கள் வெஜிடபிள்லேயும் பண்ணலாம், எக்குலேயும் பண்ணலாம், எல்லாம் நிறைய வெரைட்டியில் பண்ணலாங்க. நான் இப்போ முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதை தொடாமல் அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த உதிரி உதிரியாக வரும். கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா மெதுவாக கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சிக்கனோட எல்லாமே கலந்து விட்டுறலாம். இந்த உள்ளடா நீங்கள் வெறுமனே நீங்கள் தோசைக்கு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த ஸ்டஃபிங் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், இந்த உள்ளடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மைதா மாவு பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த உள்ளடா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பவுலில் முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப மெயினு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மைதா மாவை எந்த அளவுக்கு நம்ம தின்னாக பேப்பர் மாதிரி நம்ம தேய்க்க முடியுமோ, இந்த பரோட்டா கடிக்கிற மாதிரி அடிக்கிறவங்க அடிச்சுக்கலாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி அடிக்க தெரியாதுங்கிறதுனால நான் வந்து பூரிக்கட்டையில் தான் தேய்க்க போகிறேன். எந்த அளவுக்கு தின்னாக நம்ம பேப்பர் மாதிரி தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும் நம்மளுக்கு. இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா இப்படி கையிலேயே நம்ம ப்ரெஸ் பண்ணாவே நல்லா அது தானாக ப்ரெஸ் ஆகும். பாருங்கள், நான் நல்லா தேய்ச்சி விடுறேன். அடிக்க தெரிஞ்சவங்க நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. பரோட்டாக்கு அடிக்கிற மாதிரி ரொம்ப தின்னாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம அதை ஸ்டஃப் பண்ணி திரும்ப மடிக்கிறப்ப நம்மளுக்கு எதுவும் தெரியாது திக்காலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா தேய்ச்சிக்கலாம். எல்லா பக்கமும் எல்லா கார்னரும் நம்ம தேய்ச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதில் அந்த ஸ்டஃபிங் உள்ளே வைக்கிறேன். இது இந்த ஒரு முர்த்தபா சாப்பிட்டாவே நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒர்த்து இது. இதை நாலு பக்கமும் நம்ம ஃபோல்டு பண்ண வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக நான் வந்து எக்கு வந்து அந்த கலக்கி வச்சுருக்கிற எக்கை வந்து ப்ரஷ்ஷில் வந்து எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஒரு கோட்டிங் தான். இப்போ இதை வந்து மடிச்சிக்கலாங்க. நான் இது ரொம்ப மடிச்சிட்டேன். ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் கேப் விட்டு நல்லா கொஞ்சம் அகலமாக மடிக்கணும். இப்போ இதுலேயும் கல்லில் போட்டு நம்ம எக்கை வந்து மேலே தடவிக்கலாங்க. எந்த ஹோல் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஸ்டஃபிங் வெளியே வராது மெயினாக. இப்போ கல் வந்து நான் தோசைக்கல் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அது காய காயவே நம்ம இந்த எக்கை வந்து அப்போ அப்படியே ப்ரஷ்ஷில் எடுத்து நம்மலாம் நீட்டாக அது மேலே ப்ரெஸ் பண்ணிகிட்டே வரலாம். அப்போ நல்லா அந்த முட்டையோட வேகும். ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. திரும்பவும் அதுலேயும் எக்கு வந்து தடவிக்கலாம் மேலே. அந்த எக்கு தடவை தடவை நம்மளுக்கு அந்த பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஆனால் சூடாக சாப்பிட்றணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதாங்க ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நம்ம அப்படியே நம்ம திருப்பி திருப்பி விடணும். சைடில் ஓரத்தில் கூட நம்ம மெதுவாக அப்படியே திருப்பி திருப்பி விட்டோம்னா கரெக்டாக வெந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, முர்த்தபா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், கட் பண்ணி இப்போ காமிச்சேன். உள்ள ஸ்டஃபிங் மட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் ஸ்டஃபிங். பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்குது. இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மெயினாக குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சிக்கன் குழம்புக்கு வந்து தாளித்து இப்போ தான் குக்கரை வந்து நான் ரைஸ் குக்கர்லேயே வச்சுட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் பாருங்கள், குழம்பு வந்து இன்றைக்கி தண்ணி குழம்பு அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது.
அதுக்கப்புறமா இது வந்து நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லாம்பட்டி சிக்கனுக்கு ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறேங்க. அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி வச்சாச்சு. இன்றைக்கி சண்டே எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. இது வந்து நாட்டுக்கோழி வறுவலுக்காக நான் மசாலாவை வந்து நான் கடாயில் போட்டு வறுத்துட்ருக்கிறேன். குக்கரில் வந்து குழம்பு ஆகிட்டுருக்குது. அதிலிருந்து தான் கறி எடுத்து வறுக்கணும். இட்லி ஒரு பக்கம் ஆகிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணி டேபிளுக்கு கொண்டு வந்தாச்சு. இட்லி பாருங்கள், நல்லா அதுவும் வெந்து வந்துருச்சு.